புதுச்சேரியில் மதுக்கடை ஷட்டரை உடைத்து ரூபாய் 2 லட்சம் திருடிய தஞ்சாவூரை சார்ந்த பிரபல திருடனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 1.30 லட்சத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் கடந்த 5ஆம் தேதி பாரதி வீதியிலுள்ள மதுக்கடையின் ஷட்டரை உடைத்து உள்ளே இருந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர் திருடி சென்றார் என்று இது தொடர்பாக மதுக்கடை உரிமையாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து மதுக்கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் தஞ்சாவூரை சார்ந்த பிரபல திருடன் மனோகர் வயது 62 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த மனோகரனை தனிப்படை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து ரூபாய் 1.30 லட்சத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இவர் மீது புதுச்சேரியில் பல்வேறு காவல் நிலையங்களில் 5 திருட்டு வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாலியல் துன்புறுத்தலை தடுப்பதற்கான காவல்துறை குழுவின் தலைவராக சீனியர் எஸ்பி அனிதா ராய் நியமிக்கப்பட்டுள்ளார். பணியிடத்தில் பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தலை தடுப்பதற்காக மாநில அளவில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பணிபுரியும் இடங்களில் பாலியல் துன்புறுத்தலை தடுக்க ஒவ்வொரு துறைகளிலும் உள்ளூர் குழு அமைக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் பணிபுரிய வசதியாகவும் உகந்ததாகவும் இருக்கும் பணி சூழலை உறுதி செய்வதையும் பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்தல் இல்லை என்பதை உறுதி செய்வதையும் இந்த குழுவின் முதன்மையான நோக்கமாக உள்ளது. அதன்படி புதுச்சேரி காவல்துறையில் பாலியல் துன்புறுத்தலை தடுப்பதற்கான குழுவின் தலைவராக சீனியர் எஸ்பி அனிதா ராய் நியமிக்கப்பட்டுள்ளார். இக்குழுவில் எஸ்பி ரச்சனா சிங் செயலாளராகவும் மகளிர் சப் இன்ஸ்பெக்டர் அகல்யா, வித்யா, ராம்குமார் ஆகியோர் உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக எஸ்பி சுபாஷ் கோஷ் பிறப்பித்திருக்கிறார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக அரசை மக்கள் நிச்சயம் துரத்தி அடிப்பார்கள் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடுவது தொடர்பான நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. புதுவை முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அம்மாவின் பிறந்தநாளை நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாட வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியை ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசின் மக்கள் விரோத செயல்கள் செயல்படாத தன்மையை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் இயக்கமாக அதிமுக இருக்கும் என்றும், எதிர்க்கட்சியாக இருக்கும் திமுக ஆளும் கட்சியினருக்கு கிளை கழகமாக செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக அரசை மக்கள் நிச்சயம் துரத்தி அடிப்பார்கள் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி மலரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். புதுச்சேரியில் நிதி நெருக்கடி இருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு விழாக்களில் தெரிவித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் நிதிநிலை நன்றாக இருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியிருப்பது குழப்பத்தில் இருப்பதாக தெரிவித்தார். செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் அவர்கள் மீது காட்டமாக எல் முருகன் பேசியிருப்பது அவரிடம் உண்மையில்லை என்பதை காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினார். puducherry வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் நடைபெற்ற 35வது மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி நிறைவு விழாவில் முதல்வர் ரங்கசாமி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா 2025 மற்றும் 35வது மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி கடந்த 7ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. நேற்று மாலை நிறைவு விழா தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. கண்காட்சியை முன்னிட்டு தொட்டி வளர்ப்பு, கொய் மலர்கள், காய்கறிகள், கனிகள், அலங்கார செடிகள், தோட்டங்கள், வீட்டுத் தோட்டம், மாடித் தோட்டம் மற்றும் தானிய ரகங்கள் என 9 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி பரிசுகளை வழங்கினார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வாழ்த்தி பேசினர். துறை இயக்குநர் வசந்தகுமார் வரவேற்றார். போட்டிகளில் தனிநபர் மற்றும் நிறுவனங்கள் பிரிவில் 526 பேர் கலந்து கொண்டனர். இதில் 74 பேருக்கு முதல் பரிசும், 97 பேருக்கு இரண்டாம் பரிசும், 11 பேருக்கு சிறப்பு பரிசும், 21 பேருக்கு ஆறுதல் பரிசு என்று மொத்தமாக 203 பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் மலர் ராஜா பட்டம் பிரியதர்ஷினி நகரை சார்ந்த கணேசனும், மலர் ராணி பட்டம் புதுச்சேரியை சார்ந்த ஜெயஸ்ரீ பிரியதர்ஷினியும் பெற்றனர். அதேபோல காய்கனி ராஜா பட்டம் பூர்ணாங்குப்பத்தை சார்ந்த கலியமூர்த்திக்கும், காய்கனி ராணி பட்டம் செந்தாமரைக்கும் வழங்கப்பட்டது. puducherry சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் குடும்பத்துடன் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுகளுக்கு வேலை கேட்டு வாரிசுகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அவர்களுக்கு தளர்வு அளித்து வேலை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டும் துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை கண்டித்து வேலைவாய்ப்பு வழங்க கோரி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வாயிற்படியில் கை குழந்தைகளுடன் வாரிசுதாரர்கள் தரையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை துவக்கியுள்ளனர். புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி Tamil Nadu, revolutionary socialist party Tamil Nadu Puducherry மாநில குழு நேற்று மாலை 6 மணியளவில் puducherry சாரம் அருகே உள்ள தோழர் கே. பங்கஜசாஷன் அரங்கத்தில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு அமைப்பின் puducherry மாநில சிறப்பு பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தோழர் எம். சங்கர் மற்றும் தோழர் எம். பார்த்தசாரதி தலைமை தாங்கினர். தோழர்கள் ஆர். ரஞ்சித்குமார், ரா. ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தோழர் we. Naveenkumar நன்றி உரையாற்றினார். தீர்மானங்கள்: 1. puducherry மாநிலம் முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ள அனைத்து சாலைகளை சரி செய்து விபத்துக்கள் நடைபெறா வண்ணம் நடவடிக்கை எடுக்க கோரியும். தீர்மானம் 2. puducherry மாநில மக்களின் வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட புதுவை மின்துறை தனியாரிடம் தாரை வார்க்கும் திட்டத்தை கைவிடக் கோரியும். தீர்மானம் 3. puducherry மாநில அரசு துறையில் உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடக் கோரியும். இக்கூட்டத்தில் இத்தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் சாரம் பாலம் வரை விடுபட்ட கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் ஆகியோர் பணியினை தொடங்கி வைத்தனர். puducherry மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட காமராஜர் சாலை ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் சாரம் பாலம் வரையிலான விடுபட்ட கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணி செய்வதற்காக பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 37.22 லட்சத்திற்கு பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. இப்பணியின் மூலமாக காமராஜர் சாலை பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் சிறு வணிகங்களின் உரிமையாளர்கள் பயனடைவார்கள். இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், விவிலியம் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர்கள் பாலசுப்ரமணியன், உமாபதி மற்றும் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதிய மதுபான தொழிற்சாலையை கைவிடக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கலால்துறை முன்பு வருகின்ற 18ஆம் தேதி போராட்டம் நடைபெறும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், புதுச்சேரியில் ஏற்கனவே 800 மதுபான கடைகள், 200 ரெஸ்டோ பார், 10 மதுபான தொழிற்சாலைகள் உள்ளன. இதனை மீறியும் புதிதாக 8 மதுபான தொழிற்சாலைகளை கொண்டு வர இருக்கும் puducherry அரசின் புதிய மதுபான கொள்கைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறினார். புதிய மதுபான கொள்கை மூலமாக 500 கோடி ரூபாய் வருமானம் பெற இருப்பதாக கூறும் முதலமைச்சர் ரங்கசாமி, அந்த தொகையை காமராஜர் கல்வி திட்டத்திற்கு செலவிட இருப்பதாக கூறுவது காமராஜருக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்றும் சலீம் குற்றம் சாட்டினார்.
ஏற்கனவே சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் போதைப் பொருட்கள் அதிகமாக புதுச்சேரிக்குள் நுழைந்துள்ளன. பெண்கள் நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மேலும் 8 மதுபான தொழிற்சாலைகளை கொண்டு வருவதால் நிலத்தடி நீர் பெருமளவில் பாதிக்கப்படும் என்றும், எனவே புதிய மதுபான தொழிற்சாலையை கைவிடக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கலால்துறை முன்பு வருகின்ற 18ஆம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார். குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டம் 2025ற்கான கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டம் 2025ற்கான கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் வரவேற்புரை வழங்கினார். குடியிருப்போர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ராஜாராமும் ஆலோசகர் ஆசிரியர் செந்தில்குமரனும் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல் தலைமை தாங்க செயலர் சரவணன் ரோட்டரி கிளப் நிர்வாகிகளை அறிமுகம் செய்தார். ரோட்டரி கிளப் லெகசி தலைவர் கருணாநிதி, செயலர் பழனி, பொருளாளர் ரகுவரன் ஆகியோர் கோலப்போட்டி மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், நடைப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு Rotary Club of Pondicherry Legacy சார்பில் திரளான பரிசு பொருட்களை வழங்கினர். மேலும் அனைத்து போட்டிகளிலும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இவற்றிற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் நிறைவாக சங்க பொருளாளர் திரு ரகுராமன் நன்றி உரையாற்றினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் உள்ள ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவிலின் ஜோர்ணதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கடந்த 4ஆம் தேதி முதல் கோபூஜை, தனபூஜை, தானிய பூஜை, மகாலட்சுமி ஹோமம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரம், கடன் பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இதனிடையே இன்று காலை மங்கள இசையுடன் தொடங்கி 6வது கால யாக பூஜைகள், அக்னி காரியம், யாகசாலை பூர்ணாஹீதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் ராஜகோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி VP Sivakozhundhu உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் இந்த விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டனர்.
மடுக்கரையில் உள்ள ஸ்ரீ மரகதவள்ளி உடனுறை மரகாலீஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மரகதவள்ளி உடனுறை மரகாலீஸ்வரர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மாலை 7 மணியளவில் மரகதவள்ளி மரகாலீஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கலச பூஜை, அக்னி காரியம், பூணூல் போடுதல், வரிசை தட்டு சமர்ப்பித்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக மணக்கோலத்தில் சிவன் பார்வதி அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. விநாயகர், வள்ளி தேவானையுடன் முருகன், சோமஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் ஜோடிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி குடும்பத்தினர் செய்திருந்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு சீர்வரிசை பொருட்கள் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண உற்சவத்தை மடுக்கரை மற்றும் சுற்றுப்புற பகுதி மக்கள் கண்டுகளித்தனர். தொடர்ந்து வீணை ஆசிரியர் அயனரப்பன் மற்றும் மிருதங்க ஆசிரியர் பிரசன்னா முன்னிலையில் மதுமிதாவின் வீணை வாசிப்போடு கூடிய பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் இரவு சுவாமிகள் வீதி உலா நடைபெற்றது. கரியமாணிக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் கரியமாணிக்கம் வெங்கடசுப்பா ரெட்டியார் நகரில் புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோக விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து விக்னேஸ்வரா பூஜை, தன பூஜை, கோ பூஜை, மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, 1 முதல் 4 யாகசாலை பூஜைகள் ஆகியன நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக காலை 10 மணி அளவில் கலச புறப்பாடு நடைபெற்று யோக விநாயகர் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மூலவர் யோக விநாயகர், குரு தட்சிணாமூர்த்தி, துர்கையம்மன் உள்ளிட்ட உட்புற சந்நிதிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் உட்பட திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.